பள்ளி, பள்ளிக்கூடம். சமணர்கள், ஜெயின்ஸ், அவர்கள் தொடங்கியதுதான் இந்த பள்ளி என்பது. சமணப்பள்ளி. சமணர்கள் தனது சீடர்களுக்கு பயிற்றுவிப்பதற்காக நடத்தப்பட்ட பள்ளிக்கூடம்தான் இன்று உலகெங்கிலும் பள்ளிக்கூடம் இருக்கிறது. சமண மதம் சுமார் 2600 வருடங்களுக்கு முன்பு வட இந்தியாவில்தான் அது தோன்றியது. அவர்களை தீர்த்தங்கரர்கள் என்று சொல்வார்கள். 24 தீர்த்தங்கரர்கள். அதை முதல் என்பது ரிஷபநாதர், ஆதிநாதர் என்றும் சொல்வார்கள். 24வது தீர்த்தங்கரர் மகாவீரர். கௌதம புத்தரும் மகாவீரரும் ஒரு வருடம்தான் வித்தியாசம். கொள்கைகள் இரண்டும் ஒன்றுதான், ஆனால் சற்று வேறுபட்டது. இரண்டு பேருமே கடவுள் இல்லை என்றார்கள். ஆனால் மோட்சம் அடைவதில் மோட்சம் என்று எதுவும் இல்லை என்று சொன்னவர் கௌதம புத்தர். ஆனால் மகாவீரரோ, நீ பலமுறை பிறந்து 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 கடைசியாகத்தான் நீ அந்த மோட்சத்தை அடைவார் என்பது அவர்களுடைய கொள்கை. இந்து மதம் பல பிறவிகளை எடுக்க வேண்டும் என்கிறது. திருவள்ளுவரோ அதையேத்தான் வலியுறுத்துகிறார். நீ மீண்டும் மீண்டும் பிறப்பாய் என்பதுதான். அப்படி வழக்கத்தில் இருந்தாலும் இன்று யாருக்கும் தெரியாது இது உங்களுடைய எத்தனையாவது பிறவி என்று. 7வது பிறவியா, 15வது பிறவியா அல்லது முதல் பிறவியா தெரியாது. ஒருவர் இறந்துவிட்டால் திரும்பி அவர் பிறக்க மாட்டார் எப்படித்தான் பொதுவாக எல்லோருமே நம்புகிறார்கள். ஆனால் மதங்கள் வெவ்வேறு விதமாக அவர்கள் எழுதியுள்ளது. ஆனால் புத்தருடைய கருத்தும் எனது கருத்தும் ஒன்றாகிறது.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்பது திருக்குறளில் இருக்கக்கூடிய 10வது பாடல். கடவுள் வாழ்த்தில் இருக்கக்கூடிய 10வது பாடல். பிறவி பெருங்கடல், அந்த பிறவியை பெருங்கடலை நீ கடக்க வேண்டும் என்றால் இறைவனடி சேர வேண்டும். யார் இந்த இறைவன் என்று அவர் குறிப்பிடவில்லை. கடவுள் வாழ்த்து என்று பொதுவாக இருக்கிறது. ஆனால் இறைவனடி சேராதார் என்று சொல்லி முடித்து விடுகிறார். இறைவனடி சேராதார், சேரமாட்டார்கள். இப்படித்தான் நமக்கு பலவிதமான சொல்லாடல் கருத்துகள் இருக்கிறது. பள்ளிக்கூடம் என்பது சமணர்கள் தோற்றுவித்தது சீடர்களுக்கு. அவர்களுக்கு முக்கியமான கொள்கை அகிம்சை உண்டு. அகிம்சை என்பது திருவள்ளுவரும் சொல்லியுள்ளார். மகாத்மா காந்தி அதை தன் வாழ்க்கையில் கடைபிடித்தவர். அகிம்சை, அகிம்சை என்றை கொல்லாமை இருப்பது, எந்த உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்காதது. கொல்வது மட்டுமல்ல, தீங்கு விளைவிக்கக்கூடாது. அப்படித்தான் இன்று பள்ளிக்கூடம் என்பது தமிழ்நாட்டிலே நானும் 1வதிலிருந்து தான் படித்தேன். அதிலே elementary school, secondary school, higher secondary school, பிறகு பியூசி, பிறகு கல்லூரி, பிறகு எம்எஸ்சி, அப்படி வரிசையாக இந்த 1வதிலிருந்து 10வது வரை படித்துவிட்டால் பாஸ், அவ்வளவுதான், ஆல் பாஸ், மார்க்கெல்லாம் கிடையாது. 11வதிலிருந்து எக்ஸாம் உண்டு, மார்க் உண்டு. ஆனால் யாரையும் அவர்கள் படிப்பிலிருந்து நிறுத்த மாட்டார்கள். நான் படித்த காலத்தில் 11th standard mark இருக்கும், எல்லாவற்றிலுமே மார்க் இருக்கும், பாஸ் பண்ணி விட்டுருவார்கள். அந்த எஸ்எஸ்எல்சி என்று சொல்லக்கூடிய 11th ஸ்டாண்டர்டில் அதை மார்க் வைத்து இவர்கள் பாஸ் ஆகிவிட்டார் அல்லது ஃபெயில் ஆகிவிட்டார் முதல் வகுப்பில் என்றெல்லாம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். கல்லூரியில் படிக்கும் பொழுது அவர்கள் 50 விழுக்காடு மார்க் எடுக்க வேண்டும். அப்படித்தான் அவர்களுக்கு அந்த இதுவே கிடைக்கும், பாஸ் ஆனார் என்ற இதுவே கிடைக்கும். மீதி எல்லாரும் சர்டிஃபிகேட் தருவார்கள். ஆனால் இவர் 30 விழுக்காடில் பாஸ் செய்துள்ளார், 50 விழுக்காடு, 100 விழுக்காடு என்றெல்லாம் அவர்கள் எழுதி வைப்பார்கள். இப்படித்தான் நமக்கு பள்ளி கல்வி நமக்கு வழக்கத்தில் வந்தது. இன்று அது போலவே மெடிக்கல் MBBS படிப்பவர்களுக்கும் நுழைவுத் தேர்வு என்று ஒன்று கொண்டு வந்து விட்டார்கள். பல இடங்களில் அப்படி கொண்டு வந்தார்கள். IIT கல்லூரி, எந்த கல்லூரியாக இருந்தாலும் ஒரு நுழைவுத் தேர்வு, அதை வைத்து அவர்களுக்கு கல்லூரியில் இடம் கிடைக்கும். முக்கியமாக IIT போன்றவர்களுக்கு அதிக மார்க் எடுத்தால்தான் அங்கே கிடைக்கும், இல்லை என்றால் கிடைக்காது. இப்படி கல்வி முறை வந்தது சமணர்கள் காலத்தில்தான். இன்று நடைமுறையில் வந்துவிட்டது பள்ளி என்பது. சாக்ரடீஸ் வாழ்ந்த காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு. கிரேக்கர்கள், கிரேக்க நாடு. அதில் சாக்ரடீஸ் என்று ஒருவர் இருந்தார். அவர் பரீட்சையெல்லாம் வைக்க மாட்டார், கேள்வி மட்டும் கேட்பார். பதில் சொல்லவில்லை என்றால் உனக்கு தெரியாது, போய் தெரிந்து கொள் என்று அனுப்பிவிடுவார். அவருக்கு பல சீடர்கள் இருந்தார்கள். சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், புளூட்டோ, ஹிப்போக்ரட்டிஸ், இப்படி பலர் அறிஞர்கள் இருந்துள்ளார்கள். அவர்கள் பல துறையில் அவர்கள் மேன்மை அடைந்திருந்தார்கள். அவருடைய தத்துவங்கள் உலக தத்துவங்கள். பலர் மாணவர்களாக இருந்துள்ளார்கள். முதலில் தோற்றுவித்தது அலெக்சாண்டர் காலத்தில்தான். அலெக்சாண்டர் காலத்தில் இவர்தான் ஒரு ஆசிரியராக இருந்துள்ளார் சாக்ரடீஸ். பின்னாடி தான் மற்றவர்கள் எல்லோரும். இந்த பள்ளிக்கூடம், கல்வி கற்புதல் என்பது இன்றளவும் நடைமுறையில் இருக்கிறது. கேள்வி கேட்டு தெரிந்து கொள்வது, அதை நான் பின்பற்றுகிறேன். எல்லோரிடமே நானும் கேள்வி கேட்பேன். தெரியவில்லை என்றால் அவர்களுக்கு தெரிவிப்பேன், இது இப்படி அது அப்படி, தெரிந்து கொள்ளுங்கள் என்று. ஏனென்றால் வெறும் கேள்வியை மட்டும் கேட்டுவிட்டு அவர்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் அது தெரியாமலேயே போய்விடும். தெரிவிக்க வேண்டும். அதனால்தான் பலர் பல புத்தகங்களை அவரவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அது மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம் என்று அதை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு நமக்கு தேடினால் கிடைக்கும். கூகுளில் தேடினால் கிடைக்கும். விக்கிபீடியாவில் இதற்கென்றே ஒரு குழு இருக்கிறது. அவர்கள் எழுதி வைத்தே வருகிறார்கள். பல தகவல்கள் பள்ளிக்கூடத்தில் தெரியாதது, பள்ளிக்கூடத்தில் தெரிந்து கொள்ள முடியாதது இன்று கூகுள் மூலம், விக்கிபீடியா மூலம், இது போல இன்னும் பல அமைப்புகள் இருக்கிறது. அதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் கல்வி என்ற ஒரு பிரிவும் திருக்குறளில் இருக்கிறது. எப்படி? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நீ எதை கற்றுக்கொண்டாயோ அதன்படி நடந்து கொள் என்பதுதான் சுருக்கமான அதனுடைய பொருள்.
அப்படி வாழ்க்கையில் எல்லோரும் கற்றதை கற்றபடி அவர்கள் நடந்து கொண்டால் துன்பம் கிடையாது. எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள். அதனால்தான் இந்த பள்ளி, பள்ளிக்கூடம், நுழைவுத் தேர்வு எப்படியெல்லாம் மாறிவிட்டது என்பதை தெரிவிப்பதற்காகவே இந்த பதிவு, காலை பதிவு. உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று வெள்ளிக்கிழமை, 19/9/2025.